கோபாலபுரம் குடும்ப சொத்துல இருந்து கொடுத்தா உங்க பேரை வச்சுக்கலாம். வாங்குறது மக்களோட வரிப்பணம். அதுல தொடங்குற திட்டத்துக்கு ஸ்டாலின்ற பேர் எதுக்கு? உங்களுடன் ஸ்டாலின் திட்டமே மக்களை ஏமாத்தும் ஒரு தோல்வி அடைஞ்ச திட்டம். அந்த திட்டத்திலேயே பதினஞ்சு நாள்ல பன்னிரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் மனுக்களை வாங்கியிருக்கிறாங்க. நாலு வருஷமா நிர்வாகம்னு ஒண்ணு வேலை செஞ்சுச்சான்னு யாருக்கும் தெரியாது. ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றும் திமுகவின் பித்தலாட்டங்களை ஒவ்வொன்னா அம்பலப்படுத்தும் தவெக தோல்வி அடைஞ்ச உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தையும் எக்ஸ்போஸ் பண்ணிருக்கு. உங்களுடன் ஸ்டாலின்னு திட்டம் தொடங்கின பதினஞ்சு நாள்ல பன்னிரெண்டு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம் மனுக்கள்னா நாலு வருஷமா நிர்வாகம்னு ஒண்ணு வேலை செஞ்சுச்சா? ஓட்டு போட்ட மக்களை ஏமாற்றும் திமுகவின் பித்தலாட்டங்களை ஒவ்வொன்னா அம்பலப்படுத்தும் தாவேக்காவோட கேள்விகள் தான் இவை. பத்து வருடங்களா ஆட்சி அதிகாரத்துல இல்லாம வெறிபிடிச்சு காத்திருந்த திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு எதையும் செய்ய காத்திருந்துச்சு. அதுக்காக அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலினுக்கு கிடைச்சதுதான் அந்த இரும்பு பெட்டி. தொகுதி தோறும் அதை தூக்கிட்டு போயிட்டு உங்க குறைகளை இதில் எழுதி போடுங்க, ஆட்சிக்கு வந்த நூறு நாள்ல கஷ்டமெல்லாம் பறந்து போகும்னு சொன்னாரு. நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தஞ்சு மனுக்கள் பெறப்பட்டுச்சு. ஆனா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த நூறு நாள்ல கஷ்டங்கள் பறந்து போகும்னு காத்திருந்த மக்களோட ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் மனுக்கள் தான் குப்பை தொட்டிக்கு பறந்து போச்சு. குறைகளை நிவர்த்தி பண்ணதான் அரசாங்க அதிகாரிகள் இருக்காங்க. திமுக ஆட்சியில அவங்க சும்மாவே இருக்கிறத மக்கள்கிட்ட காட்டாம இருக்க மனு வாங்கின திட்டத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை புதுசா பேரை மட்டும் மாத்தினா போதும்னு யோசிச்சு ஆட்சி முடிய போற கடைசியில ஸ்டாலின் பேர்லயே புது நாடகம் தொடங்கிட்டாங்க. அந்த நாடகத்துக்கும் ஸ்டாலின் பேரை திட்டத்துக்கு வைக்க கூடாதுன்னு குட்டு வச்சிருக்கு சென்னை உயர்நீதிமன்றம். ரோடு வேணும், சுடுகாட்டுக்கு பாதை வேணும், முதியோர் மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகை வேணும், இப்படிதான் மனுக்கள் வந்திருக்கும். அதுக்கு பதில் சொல்லவே நாலு வருஷமா முடியாத ஒரு ஆட்சி இன்னமும் நீடிக்குமா? நாலரை லட்சத்திலேயே ஐம்பது சதவீதம் குப்பைக்கு போயிடுச்சு. இந்த பனிரெண்டரை லட்சத்துல எத்தனை லட்சம் மனுக்களை எங்க கொண்டு போயிட்டு கொட்ட போறாங்களோ? மக்கள் குறைகள் தீரணும்னா இந்த கபட நாடக திமுக ஆட்சி மாறணும். இதுக்கெல்லாம் முடிவு கட்ட தலைவர் விஜய் தலைமையில மக்கள் குறைகளை தீர்த்து வைக்கும் ஊழலற்ற நேர்மையான நிர்வாகம் அமையிறது தான் ஒரே தீர்வா இருக்கும்.